ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்து நாம காய்கறிகள் பற்றி பார்க்க போகிறோம். காய்கறிகளில் பல விதமான காய்கறிகள் இருக்குது. ஒவ்வொரு காய்கறிகள்லையும் ஒவ்வொரு விதமான சத்து நமக்கு கிடைக்குது. காய்கறிகளில் சில காய்கறிகளில் விட்டமின்ஸ் நிறையா இருக்குது, சில காய்கறிகளில் மினரல்ஸ் நிறையா இருக்குது. ஸோ ஒவ்வொரு காய்கறியிலிருந்தும் நிறைய சத்துக்கள் நமக்கு கிடைக்குது. இப்போ அந்த காய்கறிகளை ஒவ்வொன்றா நம்ம தெளிவாக பார்க்கலாமா? ஓகே குட்டீஸ், பாருங்க, இப்போ நான் உங்களுக்கு ஒரு காய் காட்டிட்டு இருக்கேன். இது என்ன காய்? கேரட். இது கேரட். ஓகே, அடுத்ததா பாருங்க, இப்போ ஒரு காய் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது என்ன காய்? வெள்ளரிக்காய். இது வெள்ளரிக்காய். அடுத்த ஒரு காய் பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், இது என்ன காய் தெரியுமா? இது வெங்காயம். இது வெங்காயம். அடுத்ததா ஒரு காய் பார்க்கலாம். பாருங்க கவனமா, இது என்ன காய் தெரியுமா குட்டீஸ்? இது பச்சை மிளகாய். இது பச்சை மிளகாய். அடுத்த ஒரு காய் பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், இது என்ன காய் தெரியுமா? இது தக்காளி. இது தக்காளி. அடுத்ததா பாருங்க, இது என்ன காய் தெரியுமா? இது உருளைக்கிழங்கு. இது உருளைக்கிழங்கு. அடுத்து ஒரு காய் பார்க்கலாமா? பாருங்க கவனமா, இது என்ன காய் தெரியுமா குட்டீஸ்? இது குடைமிளகாய். இது குடைமிளகாய். அடுத்து ஒரு காய் பார்க்கலாமா? கவனமா பாருங்க, இது என்ன காய் பார்த்து சொல்லுங்க. இது கத்திரிக்காய். இது கத்திரிக்காய். அடுத்து ஒரு காய் பார்க்கலாமா? கவனமா பார்த்து சொல்லுங்க, இது என்ன காய்? இது வெண்டைக்காய். இது வெண்டைக்காய். அடுத்து ஒரு காய் பார்க்கலாமா? பாருங்க, இது என்ன காய் தெரியுமா குட்டீஸ்? இது முட்டைகோஸ். இது முட்டைகோஸ். அடுத்து ஒரு காய் பார்க்கலாமா? கவனமா பாருங்க, இது என்ன காய் தெரியுமா? இது காளான். இது காளான்.
அடுத்ததா பாருங்க, இது என்ன காய் பார்த்து சொல்லுங்க குட்டீஸ், இது தெரியுமா? இது பட்டாணி. இது பட்டாணி. அடுத்து இதே மாதிரி ஒரு காய் பார்க்கலாமா? பாருங்க, இது என்ன காய் தெரியுமா? இது பீட்ரூட். இது பீட்ரூட். அடுத்து ஒரு காய் பார்க்கலாமா? பாருங்க, இது என்ன காய் தெரியுமா? இது இஞ்சி. இது இஞ்சி. அடுத்ததா ஒரு காய் காட்டுறேன் பாருங்க, இது என்ன காய் தெரியுமா? இது பூண்டு. இது பூண்டு. அடுத்ததா ஒரு காய் பார்க்கலாமா? பாருங்க கவனமா, இது என்ன காய்னு தெரியுமா குட்டீஸ்? இது முருங்கைக்காய். இது முருங்கைக்காய். அடுத்ததா பாருங்க, ஒரு காய் காட்டுறேன். இது என்ன காய்னு பார்க்கலாமா? இது பாகற்காய். இது பாகற்காய். அடுத்ததா ஒரு காய் பார்க்கலாமா? பாருங்க கவனமா, இது என்ன காய் தெரியுமா? இது புடலங்காய். இது புடலங்காய். அடுத்ததா பார்க்கலாமா இன்னொரு காய்? கவனமா பாருங்க, இது என்ன காய் தெரியுமா? இது பூசணிக்காய். இது பூசணிக்காய். அடுத்ததா ஒரு காய் பார்க்கலாமா? பாருங்க கவனமா, இது என்ன காய் தெரியுமா? இது வாழைக்காய். இது வாழைக்காய். ஓகே குட்டீஸ், இப்போ நாம எல்லா வகையான காய்கறிகளையும் தெளிவா பார்த்து முடிச்சிட்டோம்.